ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக ஒரு ரேஷன் பச்சரிசி வச்சு சூப்பராக குக்கரில் ஒரு 5 நிமிஷத்தில் எப்படி பொங்கல் செய்யலாம், அதை ஈஸியாக அந்த பிசுபிசுப்பெல்லாம் இல்லாமல் நம்ம ஹோட்டல் கல்யாணத்துலலாம் சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி சூப்பர் டேஸ்ட்டில் எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் ஃபுல்லாக பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான் இது, எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போய் இது ஃபுல்லாக எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக ஒரு ஹோட்டல்லாம் நம்ம எப்படி பொங்கல் சாப்பிடுவோமோ அந்த மாதிரி எப்படி செய்யலாங்கிறது தான். இது நான் ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் பச்சரிசியிலையும் எப்படி நம்ம ஹோட்டல்லாம் டேஸ்ட்டாக வாங்கி சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி செய்யலாங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளார ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் இப்போ ஒரு டம்ளருக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது இதுக்கு வந்து பாசிப்பருப்பு கால் டம்ளர் போட்டுக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் பருப்பு போட்டுக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு கழுவுனதை என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லைட்டாக நம்ம குக்கரில் செய்ய போகிறோங்கிறதுனால குக்கர்லேயே லைட்டாக வறுத்து விட்டுக்க போகிறோம். அந்த ஈரம் இது போகிற அளவுக்கு வறுத்துக்க போகிறோம். குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் உள்ள தண்ணி வடிஞ்சோன்னே இதை குக்கரில் அப்படியே போட்டுக்கலாம். இதை லைட்டாக இதில் கொஞ்சம் வறுத்துக்கலாம். அப்படி செய்கிறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் பொங்கல் வந்து அந்த பிசு பிசுப்பெல்லாம் இல்லாத மாதிரி இருக்கும். தண்ணி நல்லா ட்ரை ஆகட்டும். இதில் இந்த பாருங்கள், உதிரி உதிரியாக வறுத்தாச்சு. தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு போட்டு பண்ணுங்கள். இல்லை நீங்கள் முன்னாடியே கழுவி காய வச்சுருந்ததுன்னா அப்படியே நீங்கள் வந்து இதில் போட்டு பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தண்ணி ஊற்றுவோம். அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு டம்ளரு அரிசியும் கால் டம்ளர் பருப்பும் எடுத்து 1.25 டம்ளருக்கு மொத்தம் 4 டம்ளருக்கு ஊற்ற போகிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 கப்பும் கால் கப்பு பாசிப்பருப்புக்கு 1 கப்பும் சேர்த்து மொத்தத்துக்கு 4 டம்ளர் இதில் ஊற்ற போகிறேன். இப்போ அதை ஊற்றிக்கலாம். நான் 4 டம்ளர் அளந்து வச்சுருக்கேன். இதில் அதை ஊற்றிக்கலாம். இதில் 2 ஜீரகம் போட்டுக்கிறேன். ஜீரகம் போடுறப்ப அந்த எசன்ஸ் அதில் இறங்கி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பருப்போட அந்த வாய்வு இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு மஞ்சத்தூள் வேணாம், எனக்கு வெள்ளையாகவே பொங்கல் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெள்ளையாகவே வச்சுக்கோங்க. லைட்டாக மஞ்சத்தூள் போடுறப்ப நம்ம ஹோட்டல்லாம் வாங்கி சாப்பிட்றப்ப மஞ்சள் போட்டு கொடுப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும்.
அடுத்தது ஒரு பச்சை மிளகா அப்படியே உடச்சி போட்டு விட்றேன். இப்போ இதை மூடி விசில் விட்டு வச்சிடலாம். உங்களோட குக்கருக்கு எப்படி விசில் வைப்பீங்கிறத பொறுத்து நீங்கள் விசில் வச்சுங்க. நான் 4 விசில் வச்சு ஆஃப் பண்ணிடுவேன். என்னோடய குக்கருக்கு 4 விசில் வச்சாலே நல்லா வெந்து வந்துடும். அதனால் 4 வச்சு நான் ஆஃப் பண்ணிடுவேன். உங்கள் குக்கர் டைப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. மூடியாச்சு. 4 விசில் போட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வைக்கிறதுனாலும் வைங்க, இன்னும் நல்லா உங்களுக்கு அந்த பொங்கலோட இது வந்து நல்லா வரும். இப்போ அதை வச்சு ஸ்டீம் போனோன்னா உங்கள்கிட்ட காட்டுறேன். ஃபுல்லாக விசில் போயிருச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா குலைவாக வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. பிசு பிசுப்பு இல்லாமல் நம்ம வறுத்துட்டு செய்கிறதுனால அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் சூப்பராக வந்திருக்கு. நல்லா கலந்தாச்சு. இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு போட்டுடலாம். சின்ன எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு நெய் விட்டுக்கிறேன். உங்களுக்கு ஃபுல்லாகவே நெய் வேணும்னா ஃபுல்லாக நீங்கள் நெய் விட்டுக்குங்க. நான் நெய் நிறைய வேணான்ட்டு கம்மியாக விட்டுருக்கேன். இதிலேயே கொஞ்சமாக எண்ணெயும் ஊற்றிக்கிறேன். நீங்கள் ஃபுல்லாக வேணும்னாலும் நெய் ஊற்றிக்கோங்க, இல்லை ஃபுல்லாக வேணும்னாலும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டில் எது வேணுமோ அதை நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு செய்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி எண்ணெயோ நெய்யோ ஊற்றிக்கோங்க. மிளகு, சீரகம் நல்லா பொரிஞ்சிட்டு உங்களுக்கு விருப்பப்படுறவங்க முந்திரி நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இஞ்சி சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். அடுத்து கருவேப்பிலை. இது நல்லா பொரிஞ்சோன்னே எடுத்து அதில் கொட்டிடலாம். முந்திரி பருப்பெல்லாம் வேணும்னு விருப்பப்படுறவங்க முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. நல்லா எல்லாம் பொரிஞ்சிருச்சு, எடுத்து அதில் கொட்டிடலாம். அவ்வளோதான். சூப்பராக நல்ல ஒரு வாசமாக இருக்குது. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா கலந்தாச்சு. இப்போ கரெக்டான பதத்தில் இருக்குது. அடுத்து நம்ம சாப்பிட போகிறப்ப இன்னும் இறுகி கரெக்டாக வந்துடும். நம்ம கல்யாணத்தில், கோயிலில், ஹோட்டலில் இதில் எல்லாம் சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த பதத்துக்கு கரெக்டாக வந்துடும். சூப்பராக இருக்குது. வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நம்ம சாதாரணமாக பாத்திரத்தில் வைக்கிறத விட இப்படி குக்கரில் வைக்கிறப்ப சீக்கிரமே முடிஞ்சிடும். ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளார வேலையே முடிஞ்சிடும். நம்ம டக்குன்னு பொங்கல் செஞ்சியும் கொடுத்துர்லாம். யாராவது டிஃபன் கேட்டாங்க அப்படின்னா செஞ்சு கொடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.